வணக்கம். உறவுகளும் சார்புகளும் டென்த்தில் ஃபஸ்ட் லெசன் பார்க்க போகிறோம். இன்ட்ரோ வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஃபஸ்ட் லெசனில் நம்ம என்ன பண்ணுறோமோ அது என் தினைக்கும் கிளாஸில் நம்ம என்ன பண்ணுறோமோ அதை ஹோம் டெஸ்ட்டாக ஃபாலோ பண்ணணும்னு சொல்லியிருப்பேன். இன்றைக்கி என்ன எடுக்கிறோன்றதை பாருங்கள், அது வந்து ஹோம் டெஸ்ட்டாக ஃபாலோ பண்ணுங்கள். உறவுகளும் சார்புகளும். நைன்த்தில் வந்து கணம்னா என்ன, கணத்தை பேஸ் பண்ணி சம்ஸ்லாம் போட்டிருப்பீங்க. இப்போ அது நைன் டென்த்தில் வந்து அதோட கொஞ்சம் ஆழமாக பார்ப்போம், அவ்வளோதான். பாங்க பாருங்கள், கணம். கணமானது நன்கு வரையறுக்கப்பட்ட பொருட்களின் தொகுப்பு அப்படின்னு சொல்லுவோம். கணமானது நன்கு வரையறுக்கப்பட்ட பொருட்களின் தொகுப்பு. அந்த வரையறுக்கப்பட்ட பொருட்கள்னால் என்ன அப்படின்னா, கணத்துக்குள்ளே சில தொகுப்புனா அந்த தொகுப்பு மட்டும்தான் இருக்கணும், பல வகையாக கலந்துலாம் இருக்கக்கூடாது. அதுதான் நன்கு வரையறுக்கப்பட்ட பொருட்களின் தொகுப்பு. இப்போ வந்து இப்போ இப்போ ஃப்ளவர்ஸ்னால் ஃப்ளவர்ஸ் மட்டும்தான் அந்த கணத்துக்குள்ளே இருக்கணும். அந்த மாதிரி வெஜிடபிள்ஸ்னால் வெஜிடபிள்ஸ் மட்டும், ஃப்ரூட்ஸ்னால் ஃப்ரூட்ஸ் மட்டும், அந்த மாதிரி. இப்போ நம்பர்ஸ்லேயே நம்ம சொல்லணுன்னா இப்போ இயலெண்கள், ஹோ முழுக்கள் இந்த மாதிரி இருக்கு இல்லையா, இதெல்லாம் அந்த உ அந்த உறுப்பாக இருக்கணும். இப்போ இயலெண்கள்னால் இயலெண்கள் மட்டும்தான் கணத்தோட உறுப்பாக இருக்கணும். அப்போது இப்போ என்ன இயலெண்கள்னா என்ன, ஒன்று ரெண்டு மூணு நாலு எக்ஸட்ரா அப்படியே போயிட்டே இருக்கும். நம்ம என்ன பண்ணலாம், கணத்தில் வந்து ஒரு நாலு வரைக்கும் உள்ள ஒரு அஞ்சு வரைக்கும் நம்ம காட்டலாம்னு வச்சுக்கோங்க. அப்போது இந்த கணத்துக்குள்ளே என்ன இருக்குது, இயலெண்கள் இருக்குது. அந்த இயலெண்கள்னால் இயலெண்கள் தொகுப்பு மட்டும்தானே இருக்குது. அதுதான் நன்கு வரையறுக்கப்பட்ட பொருட்களின் தொகுப்பு. நீங்கள் என்ன அந்த செட்டு அப்படி அந்த செட்டுக்குள்ளே எதுதான். அப்போ கணமானது, கணம்னா என்ன அப்படின்னா நன்கு வரையறுக்கப்பட்ட பொருட்களின் தொகுப்பை தான் கணம்னு சொல்கிறோம். அப்போ அந்த கணம் அப்படின்றதுக்குள்ளே என்ன தான் இருக்கணும், வரையறுக்கப்பட்ட பொருட்கள் தான் இருக்கணும். அது எப்படி இருக்கலாம், ஒன்று அவங்க ஏற்கனவே வரையறுத்து வச்சிருக்க அந்த தொகுப்பை தூக்கி உள்ளே போடுவோம், உள்ளே போட்டு நம்ம கணம்னு காட்டலாம். அப்படி இல்லைன்னா நமக்கு தெரிந்த பொருட்களை கொண்டு ரெண்டு வகையாக ஒரு ஒரு கணமானது தெரிந்த பொருட்களில் ஆன தொகுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது என்னென்னா, ஃபஸ்ட்டு வரையறுக்கப்பட்ட தொகுப்பு தான் வந்து கணம்னு சொல்லிட்டோம். அதில் தெரிந்த பொருட்களில் ஆன தொகுப்பு, தெரிந்த பொருட்களில் ஆன தொகுப்பு அப்படின்னா இப்போ வந்து நமக்கு பிடிச்ச பழங்கள்னு எடுத்துக்கோங்க. அந்த பழங்களில் நான் எல்லா பழங்களும் நமக்கு பிடிக்குமா, இல்லை. நமக்கு பிடிச்ச பழங்களை மட்டும் நம்ம சொல்கிறது, நம்ம நம்ம வீட்டை சுற்றி இருக்கிற மரங்களை மட்டும் நம்ம சொல்கிறது, நமக்கு பிடித்த பூக்களை மட்டும் சொல்கிறது, இந்த மாதிரி குறிப்பிட்டு சில இதை மட்டும் நம்ம குறிப்பிட்டு ஒரு தொகுப்பாக எடுத்து அதை கணத்தோட உறுப்புகளாக காட்டுறதும் வந்து கணம்தான். ஓகேவா? அதுக்கு மொத்தம் கணமானது எப்படி இருக்கும்னா ஒரு தொகுப்பாக இருக்கணும். ஒன்று அது வரையறுக்கப்பட்ட தொகுப்பாக இருக்கணும், இந்த தெரிந்த பொருட்களை கொண்டு நம்ம சேர்த்த ஒரு தொகுப்பாக இருக்கணும்.
தெரிந்த பொருட்கள் கொண்ட தொகுப்பு. அதாவது வந்து நம்மளை சுற்றி நம்ம வீட்டில் என்ன மரம் இருக்குது, நம்மளுக்கு பிடித்த மரங்கள், அதோடய பேர் பெயர், அதே மாதிரி பழங்கள், இந்த மாதிரி நம்மளோட தொகுப்பு, நம்மளே நம்மளை சேகரிக்கிறது, நம்மளுக்கு பிடித்த கலர், இந்த மாதிரி ஒரு ஒரு தொகுப்பை வந்து உறுப்புகளாக காட்டுறது தான் கணம் அப்படின்னு சொல்லிட்டோம். அடுத்தது வந்து கணம்னா என்னன்றது பார்த்துட்டோம். கணம் அப்படின்றா வரையறுக்கப்பட்ட பொருட்களின் தொகுப்பு. அது ஒன்று வரையறுக்கப்பட்ட பொருளை தொகுப்பாக இருக்கணும், அப்படி இல்லைன்னா தெரிந்த பொருட்களால் ஆன தொகுப்பு. ஆனால் கணமானது ஒரு தொகுப்பு தான். அது எப்படி தான் இருக்கணும்? வரையறுக்கப்பட்டிருக்கணும், ஆனால் த தெரிந்த பொருட்களால் ஆகணும். அதுமாதிரி கணத்தோட முறைகள்னு சொல்லி ரெண்டு இருக்குது. பட்டியல் முறை, கண கட்டமைப்பு முறை. பட்டியல் முறை, கண கட்டமைப்பு முறைன்னு ரெண்டு முறை இருக்குது. பட்டியல் முறைனா டைரெக்டாக வந்து வேல்யூஸை கொடுத்துட்டு, உறுப்புகளை கொடுத்துட்டு அதை வந்து கண்டுபிடிக்க சொல்கிறது பட்டியல் முறை. கண கட்டமைப்பு முறைன்றது ஸ்டேட்மெண்ட்டாக கொடுக்குறது. ஸ்டேட்மெண்ட்னா எப்படின்னா, இப்போ உறுப்புகள் உறுப்புகளை வந்து எக்ஸ்ன்னு வச்சுட்டு ஏ என்ற கணத்தின உறுப்பு எக்ஸு அப்படின்னா அது ஒரு முழுக்கள் இயல் எண்கள், அது லெஸ் தெனா கிரேட்டர் தானா அப்படின்னு காட்டுறது கணக்கட்டமைப்பு முறை. இப்போ கணக்கட்டமைப்பு முறையில் வந்து ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கும். எக்ஸுன்ற உறுப்பு வந்து ஒரு முழுக்களோ இல்லை இயல் எண்களோ ஏதோ ஒன்று கொடுத்து அந்த ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்து அதை வந்து வேல்யூஸாக மாற்றி கண்டுபிடிக்க சொல்கிறது இது. இப்போ condition எப்படின்னா, கணத்தோட condition என்ன அப்படின்னா ரிப்பீட்டட் நம்பர்ஸ் வரக்கூடாது. ரிப்பீட்டட் நம்பர்ஸ் வந்து உறுப்புகள் வந்து வரக்கூடாது. அதுதான் கணத்தோட condition. கணம்னா என்னன்னு பார்த்துட்டோம், கணத்தோட இரண்டு முறைகள் என்னன்னு பார்த்துட்டோம், condition என்னன்னு பார்த்துட்டோம். condition மெயினாக செட்டுக்குள்ளே என்ன, அது வந்த வேல்யூ வரக்கூடாது, வந்த உறுப்பு திரும்பி ரிப்பீட்டடாக வரக்கூடாது, அதுதான் condition. இப்போ அடுத்தது என்ன பார்க்க போகிறோம்? வரிசை ஜோடி.
இப்போ என்ன வரிசை ஜோடி பார்க்க போகிறோம். இப்போ ஒன்று கணம்னா என்னன்னு பார்த்துட்டோம். கணத்தில் வந்து கணத்தில் வந்து எப்படிலாம் இருக்கலாம் உறுப்புகள் அப்படின்றது தான் அடுத்தடுத்து நம்ம பார்க்க போகிறது. வரிசை ஜோடி வரிசை ஜோடி அப்படின்னா வரிசை ஜோடினா என்னென்னா நம்பர்ஸ் வந்து எப்படி இருக்கும்? ஆர்டர்டு பேர். ஓகேவா? வரிசை ஜோடினா ஆர்டர்டு பேர். நம்பர்ஸ் வந்து என்னதுன்னா பேர் பேராக இருக்கும். இப்போ வந்து புக்கில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா சினிமா தேட்டரோட சீட்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம தேட்டருக்கு போகிறோம்னா என்ன கொடுத்துருப்பாங்கன்னா இத்தனாவது வரிசையில் வந்து இந்த சீட்டில் போய் உட்காருங்க அப்படின்னு சொல்லி தான் கொடுத்துருப்பாங்க. அப்போது அதுக்கு பேர் தான் ஆர்டர்டு பேர். அதாவது இருப்பிடத்தை துல்லியமாக காட்டுவது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது என்னென்னா அதில் ரெண்டு நம்பர் இருக்குது. இப்போ ஒன்று கம்மா அஞ்சு அப்படின்னா ஒன்றாவது ரோவில் அஞ்சாவது சீட்டு. அப்போ ஃபஸ்ட்டுன்றது ரோ, ஃபஸ்ட்டு நம்பர் எப்போயுமே ரோ, ரெண்டாவது நம்பர் என்ன அது காலம். அப்போது ஒன்றாவது நம்பர் வந்து ஃபஸ்ட்டு இருக்கிறது ரோ, ரெண்டாவது இருக்கிறது காலம். இப்போ ஒன்றாவது சீ ஒன்றாவது வரிசையில் அஞ்சாவது சீட்டு அப்படின்னு தான் அர்த்தம். அப்போது ஒன்றாவது ரோவில் அஞ்சாவது சீட்டுன்னு தான் அர்த்தம். அந்த மாதிரி இப்போ ரெண்டு அஞ்சு கம்மா ஒன்று அஞ்சு கம்மா ஒன்று ஒன்று கம்மா ஒன்று ஒன்றா கிடையாது. நான் அஞ்சு கம்மா ஒன்றுன்றது அஞ்சாவது சீட்டில் ஒன்றா அஞ்சாவது வரிசையில் ஒன்றாவது சீட்டு.
அப்போது ஒன்று கமா அஞ்சு அப்படின்றது ஒன்றாவது வரிசையில் அஞ்சாவது செட்டு, அஞ்சு கமா ஒன்றுன்றது அஞ்சாவது வரிசையில் ஒன்றாவது செட்டு, ரெண்டுமே ஒன்று கிடையாது. அப்போது இருப்பிடத்தை துல்லியமாக காட்டுவதற்கு தேவைப்படுவது என்னது? வரிசை ஜோடி, ஆர்டர்டு பேர். அதில் வந்து உறுப்புகள், அதாவது அதில் வேல்யூஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா ஆர்டராக தான் இருக்கும். நம்பர்ஸ் எல்லாமே எப்படி இருக்கும்? பேர் பேராக தான் இருக்கும். அந்த மாதிரி பேர் பேராக இருக்கிறது இருப்பது வந்து எதுக்கு அப்படின்னா இருப்பிடத்தை துல்லியமாக குறிக்க குறித்து காட்டுவதற்கு பயன்படுகிறது. அது அது வந்து வரிசை ஜோடின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒன்று கமா ரெண்டு இது வந்து பேராக இருக்குது. அதாவது என்ன அர்த்தம்? ஃபஸ்ட்டுன்றது ரோ, ரெண்டாவது வந்து காலம். சரிங்களா? அப்போ வரிசை ஜோடினா என்னன்னு தெரியும். இருப்பிடத்தை துல்லியமாக குறித்து காட்டுவ பயன்படும் எண்களை வந்து வரிசை ஜோடின்னு சொல்லுவாங்க. அடுத்தது கார்ட்டீசியன் பெருக்கல் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கணம்னா என்னன்னு பார்த்துட்டோம், கணத்தோட முறைகள் என்னன்னு பார்த்துட்டோம், கணத்தோட condition என்னன்னு பார்த்துட்டோம், அடுத்து வரிசை ஜோடினா என்னன்னு பார்த்துட்டோம். கார்ட்டீசியன் பெருக்கல், கார்ட்டீசியன் பெருக்கலுக்குள்ளே என்ன தான் இருக்குது அப்படின்னா வரிசை ஜோடி தான் இருக்குது. எல்லா வரிசை ஜோடிகளும் சேர்ந்தது தான் கார்ட்டீசியன் பெருக்கல். எப்படி சொல்கிறீங்க? எப்படி கார்ட்டீசியன் பெருக்கலும் வரிசை ஜோடியும் ஒன்று, அதுக்குள்ளே எப்படி இது உறுப்பாக இருக்கும் அப்படின்னா சொல்கிறேன் கேளுங்க. கார்ட்டீசியன் பெருக்கல் கார்ட்டீசியன் பெருக்கல்னால் ஏ கிராஸ் பி தான். அதாவது ஏன்ற ஒரு செட்டு, பின்ற ஒரு செட்டு, ரெண்டு செட்டு இருக்கும். நான் வந்து இதில் இருக்க உதாரணத்தை நான் எடுத்துக்கல. நம்ம அன்றாடம் யூஸ் பண்ணுற நம்மளுடைய அன்றாட தேவை நம்ம உபயோகிக்கிற பொருளை வச்சு நான் வந்து இந்த கார்ட்டீசியன் பெருக்கலுக்கு ஒரு விளக்கம் சொல்கிறேன், நல்லா கவனிங்க.
நம்ம உணவை தான் வந்து நம்ம கார்ட்டீசியன் பெருக்கலோட நான் எப்போயுமே மேட்ச் பண்ணுவேன். நீங்களும் அந்த மாதிரி மேட்ச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு புரியும். இப்போ கார்ட்டீசியன் பெருக்கல் அப்படின்றது ஏ செட்டில் இருக்க ஒரு உறுப்பு பி செட்டில் இருக்க எல்லா உறுப்போடையும் பேராக்கணும். அதுதான் வந்து கார்ட்டீசியன் பெருக்கல். சாப்பாடுக்கு ஃபஸ்ட்டு வந்து சாம்பார் எடுத்துப்பீங்க. சாம்பார் வந்து சாப்பாடு ஃபஸ்ட்டு பேர், அடுத்தது வந்து ரசம், அடுத்தது தயிர். அப்போ சாப்பாட்டுக்கு எதெல்லாம் நம்ம மே பேர் ஆக்குறோம்? அப்போது ஃபஸ்ட்டு வந்து சாப்பாடோட சாம்பார் பேர், அதே சாப்பாடோட ரசம், அதே சாப்பாடோட தயிர். அப்போ இந்த மாதிரி ஒரு, அதாவது ஏ ஏன்ற ஒரு செட்டுக்குள்ளே இருக்க ஒரு உறுப்புக்கு பின்ற அனைத்து உறுப்புகளையும் பேராக்குறது தான் கார்ட்டீசியன் பெருக்கல். இந்த இடத்துல கார்ட்டீசியன் பெருக்கல் இருக்குது. அப்போது நீங்கள் தினைக்குமே சாப்பாடு சாப்பிடும் போது உங்களுக்கு எது தான் மிங்கிள் ஆகணும்? கார்ட்டீசியன் பெருக்கல் தான் மிங்கிள் ஆகணும். அப்போது ஏ பின்ற ரெண்டு செட்டு இருக்கும். அந்த ரெண்டு செட்டுலேயும் ஏயோட ஒவ்வொரு உறுப்பும் ஒவ்வொரு உறுப்பும் பியோட எல்லா உறுப்போடையும் பேராகணுன்றது தான் கார்ட்டீசியன் பெருக்கல்.
இதே தான் டெஃபினேஷனாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஏ மற்றும் பி என்பன இரண்டு வெற்றிலா கணங்கள். ரெண்டுமே வெற்றிலா கணங்கள் தான். ஓகேவா? வெற்றிலா கணங்களாக தான் இருக்கும். அப்போது அது எல்லாத்துக்குமே உறுப்புகள் இருக்கும். அந்த வரிசை ஜோடுகளின் கணம் தான் என்னது? கார்ட்டீசியன் பெருக்கல்னு சொல்கிறாங்க. அதில் இன்னொன்று உறுப்புகள் வந்து எப்படி தான் இருக்கும்? உள்ள சுமால் லெட்ரு ஏபி அப்படின்னு தான் கொடுப்பாங்க. உள்ள உறுப்புகளை போய் கேபிட்டல் லெட்ரு ஏபின்னு கொடுக்க மாட்டாங்க. செட்டை தான் வந்து ஏபின்னு சொல்லுவாங்க. உள்ளே இருக்கிற உறுப்பெல்லாம் வந்து சுமால் லெட்டரில் தான் மென்ஷன் பண்ணுவாங்க. ஓகேவா? அப்போ இரண்டு வெற்றிலா கணங்கள் இருக்குது. அதில் அந்த வெற்றிலா கணங்களில் வந்து நம்ம வரிசை ஜோடிகளை ஆக்குறது தான் கார்ட்டீசியன் பெருக்கல். ஓகேவா? அவங்களுக்கு கார்ட்டீசியன் பெருக்கல்னால் என்னன்னு தெரிஞ்சிருக்கும்.
இப்போ கார்ட்டீசியன் பெருக்கல்னால் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அடுத்து கார்ட்டீசியன் பெருக்கலோட இருக்கிற நம்ம பெருக்கலுக்கு கார்ட்டீசியன் பெருக்கல் பண்ணதுக்கப்புறம் உள்ளே இருக்க அந்த வரிசை ஜோடிகளை வந்து நம்ம கிராஃப் ஷீட்டில் வந்து குறிக்கிறோன்னு வச்சுக்கோங்க. அது என்ன வடிவத்தில் கிடைக்கும்னா கண்டிப்பாக செவ்வக வடிவத்தில் தான் கிடைக்கும். ஏ கிராஸ் பின்ற கார்ட்டீசியன் பெருக்கலுடைய வேல்யூஸை நம்ம கிராஃப் ஷீட்டில் குறித்தா நமக்கு எது எந்த வடிவத்தில் கிடைக்கும்னா செவ்வக வடிவில் தான் கிடைக்கும். இப்போது சம்ஸ்லாம் இருக்குது, அதை நம்ம பின்னாடி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து மூன்று கணங்களின் கார்ட்டீசியன் பெருக்கல்னால் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். கார்ட்டீசியன் பெ பெருக்கல்னால் ஏ கிராஸ் பி தான். அடுத்தது வந்து மூன்று கணங்களின் கார்ட்டீசியன் பெருக்கல்னால் A cross B cross C. இதில் வந்து மூன்று கணங்கள் இருக்கும், மூன்று வெற்றிலா கணங்கள் இருக்கும். அப்போ மூன்று கணங்கள்லேயும் உறுப்புகள் தனித்தனியாக இருக்கும், சரிங்களா? இப்போ வந்து இதை வந்து நான் படத்தில் சொல்கிறேன் பாருங்களேன். அது இரு பரிணாமங்களில் இருந்தால்
அந்த வேல்யூஸை வந்து நல்லா பாருங்கள். Zero comma zero zero comma ஒன்று ஒன்று கமா ஒன்று ஒன்று கமா ஜீரோ அப்படின்னா நமக்கு கிடைக்கிறது சதுரம். அதாவது அதாவது சதுரம், அதாவது மூன்று புள்ளிகளை காக்கும் குறிக்கும் போது கனசதுரம், இரு பரிணாமங்களை காட்டும் போது அது சதுரம். ஏ கிராஸ் பியில் வந்து நமக்கு கிடைக்கிறது செவ்வகம். இரு பரிமாணங்களில் இருக்கும்போது புள்ளிகள் பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு பேராக இருக்கும். அதுவும் முப்பரிமாணம் பண்ணும்போது புள்ளிகள் எப்படி இருக்கும் அப்படின்னா மூணு மூணு பேராக இருக்கும். நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போது இரு பரிமாணத்தில் சதுரத்தோட புள்ளிகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். முப்பரிமாணத்தில் கனசதுரத்தோட புள்ளிகள் எப்படி இருக்கும்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ பாருங்களேன், இந்த கனசதுரத்தில் புள்ளிகளை மட்டும் நான் மார்க் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து சதுரத்தில் பார்ப்போம். சதுரத்தில் வந்து கீழே பாட்டம் லைன் வந்து ஜீரோ, இந்த பக்கம் ஒன்று, அந்த பக்கம் மேலே ஒன்று, இந்த பக்கம் ஒன்று. நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள். சதுரத்துலேருந்து இப்போ புள்ளிகளை பார்க்குறோம். கீழே இருக்க bottom line zero comma zero, மேலே இருக்கிற பாட்டம் லைனு ஒன்று. அப்போது லிமிட் எப்படி ஜீரோ கமா ஒன்று அப்படின்னு தான் காட்டுவோம். அடுத்து கனசதுரத்தில் பார்க்கலாம். இப்போ கனசதுரத்துலேயும் புள்ளிகள் அதே மாதிரி தான். இந்த எக்ஸ்ஹெச் ஒய்ஹெச் அப்படின்னு சொல்லி லைனை வந்து வயலட் கலர் கோடில் காட்டியிருக்காங்க பாருங்கள். அதுதான் நம்மளோட ஜீரோ லைனு ஒன்று லைனுன்னு மார்க் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா பாருங்கள். இப்போ பாருங்களேன், கீழே இருக்க அந்த பாட்டம் லைன் ஜீரோ பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள், இதெல்லாம் ஜீரோ, அந்த லைனுமே ஜீரோ. அப்போது இந்த லைனு ஜீரோ ஜீரோ. அப்போ என்ன லிமிட் நமக்கு வரும்? ஜீரோ கமா ஒன்று கமா ஜீரோ அப்படி வரும். புள்ளிகள் குறிக்கும் போது நீங்கள் ஜீரோ லைன் எது, மேலே இருக்க ஒன்று லைனு, கீழே ஜீரோனா அதுக்கு மேலே நம்ம மேலே வர குறிக்கிறது வந்து ஒன்றுன்னு தான் குறிப்போம். இப்போது ஒய்ஹெச்சில் ஜீரோனா அதுக்கு அடுத்தது ஒய்ஹெச்சில் மேலே வர பாயிண்ட் ஒன்று தான். அதை மாதிரி மார்க் பண்ணி நீங்கள் கிராஃப் மாதிரி நினச்சி நீங்கள் கரெக்டாக குறித்தா தான் உங்களால் அந்த மூன்று புள்ளிகளை வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும். இப்போ பாருங்கள், க கார்ட்டீசியன் பெருக்கல்னால் என்னென்னு பார்த்துட்டோம். ஏ கிராஸ் பின்னா கார்ட்டீசியன் பெருக்கல், அதுவே A cross B cross C அப்படின்னா என்னது? மூன்று கணங்களின் கார்ட்டீசியன் பெருக்கல். இப்போது இந்த இது இப்போ கார்ட்டீசியன் பெருக்கல்னால் வெற்றிலா கணங்களாக இருக்கும், ஏ கிராஸ் பின்ற வடிவத்தில் இருக்கும். அதில் எல்லாத்துலேயுமே என்ன தான் இருக்கும் அப்படின்னா கார்ட்டீசியன் பெருக்கலில் வரிசை ஜோடிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டோம். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து கணம் கணம்னா என்னன்னு பார்த்துட்டோம், வரிசை ஜோடினா என்னன்னு பார்த்தோம், கார்ட்டீசியன் பெருக்கல்னால் என்னன்னு பார்த்துட்டோம். நாளைக்கு இதை நீங்கள் ஹோம் டெஸ்ட்டை ரைட் பண்ணணும்.